வணக்கம். SJ mandrigam. இந்த மாந்திரிகத்தில் உங்கள் வீட்டில் செய்வினை இருந்தால் வரும் பாதிப்புகள் இப்படித்தான் இருக்கும். செய்வினை பாதிப்பு உங்களுடைய எதிரிகளும் பணத்திற்காக, சொத்திற்காக, மண்ணுக்காக, பொண்ணுக்காக, இல்லை தேவையில்லாத பகையால் அல்லது முன்னேற்றங்களை தடுக்கின்ற மனிதர்களும் செய்வினை செய்வாங்க. இந்த செய்வினையை எப்படி செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, செய்வினை பாதிப்புகளை பற்றி சொல்லும்போது முதல்ல செய்வினை செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா, உங்கள் வீட்டோட மண், இல்லை உங்கள் காலடி மண், இல்லை உங்களுடைய நிலத்தோட மண், இல்லை நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய மண்ணை எடுப்பாங்க. இந்த மண்ணை எடுத்ததுக்கு பிறகு இதற்கு உருவ பொம்மையை செய்வாங்க. இந்த உருவ பொம்மையை செய்ததுக்கு பிறகு உங்களுடைய போட்டோ, உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் உங்களுடைய அம்மா பேர், இது எல்லாம் செய்து இதை எடுத்துக்கிட்டு போய் செய்வனை செய்ய ஆரம்பிப்பாங்க. செய்வனை செய்தால் எப்படியெல்லாம் பாதிப்பு இருக்குன்னு தெரியுங்களா? முதல்ல நல்லா செய்துகிட்டு இருக்கிற தொழில் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கும். வண்டி வாகனங்கள்ல விபத்து ஏற்படும். ஒரு சிலருக்கு இரத்த காயம், ஒரு சிலருக்கு உடம்பில் தீராத நோய், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தீராத வயிற்று வலி, தீராத தலைவலி, தீராத உடல் ஊசியில குத்துற மாதிரி குத்தும், பாதங்கள் ஊசியில குத்துற மாதிரி குத்தும், ரெண்டு முழங்காலம் எந்திரிச்சு நிக்க முடியாது. ஒரு பக்கம் தலைவலி இருக்கும், மறுபக்கம் உடல் வலி இருக்கும். குடும்பத்துல பாத்தீங்கன்னா ஒற்றுமை இருக்காது. பிள்ளைங்க நைட்ல தூங்கும்போது அலறி அலறி விழுவாங்க. ஒரே வீட்டுக்குள்ள அழுகுரலாக இருக்கும். செய்வனை செய்து உங்களுக்கு வச்சிட்டாங்கன்னாவே வீட்டில் வாசப்படியில் இருக்கக்கூடிய நாயே தினமும் காலையில இல்லை இரவு நேரத்துல ஓன்னு அழுகிற சத்தமா இருக்கும். வீட்டுக்குள்ள வளர்க்கக்கூடிய வாயில்லா ஜீவன் சொல்றது கோழி சொல்லுவோம், இல்லைன்னா கால பைரவர் என்று சொல்லக்கூடிய நாயின்னு சொல்லலாம், ஆடு மாடு சொல்லிக்கிட்டு வர இல்லையா, இதுங்க நோய் வாய்ப்படும். நோய்வாய்ப்பட்டு கொடூரமாக மரணம் அடையும். இல்லைன்னா ஒரு செலவு போனா இன்னொரு செலவு வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். தரித்திரம் தலை விரிச்சு ஆடும். கணவன் மனைவி நல்லா இருந்தவங்க கூட பிரியுவாங்க. இல்ல உடல்ல ஏதாச்சும் நோய் வந்து மருத்துவ செலவு கட்டுக்கடங்காது. அது மட்டும் இல்லாம கர்ப்பச்சிதைவு, வீட்டுக்குள்ள மாதவிடாய் தொல்லைகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் வரைக்கும் இல்லாத செய்வனை செய்ததுக்கு பிறகுதான் இந்த தொல்லைங்க அதிகரிக்கும். வீட்டுக்குள்ள வந்து கேட்டீங்கன்னாக்கா செய்வன பாதிப்பிலே வந்து பல வகை இருக்கு. ஒருவேளை ரத்த பலி கொடுத்து, இல்லைன்னு கேட்டீங்கன்னா நரபலி ஏதாவது கொடுத்து உங்களுக்கு செய்வனை செய்துட்டாங்கன்னாக்கா வீட்டில் அழுகுரல் மட்டுமில்லை, மூதேவி அதிகமாக இருக்கும், துர்நாற்றம் வரும் வீட்டுக்குள்ள. நீங்க எது செய்தாலும் அந்த வேலை முற்று பெறாம எல்லாம் பாதியிலே நிற்கும். கொடுக்கல் வாங்கல்ல பிரச்சனை, உடல் நலத்துல பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, அப்பாவுக்கு பிள்ளை ஆகாது, கணவனுக்கு மனைவி ஆகாது, உடன்பிறப்புகளெல்லாம் பகையாக மாறுவாங்க, சொத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை. அது மட்டும் இல்லாம நோய், ஒரு நோய் வந்தாக்கா நீங்க டாக்டர் கிட்ட போவீங்க. உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குதுன்னு டாக்டர் சொல்லிடுவாரு. அவருக்கு தேவையான பீஸெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் சொல்லுவாரு. அப்படி இருக்கும்போது நோய் என்னன்னே தெரியாது, ஆனா நோய் இருக்கும். ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் குணமாகாது, நீங்க கோயிலுக்கு போனாலும் குணமாகாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா செய்வன பாதிப்பு உங்க வீட்டில் இருக்கும். செய்வன பாதிப்பை எப்படி உங்க வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காலடி மண், உங்க நிலத்தோட மண், நீங்க வீட்டோட மண், அதுக்கப்புறம் நீங்க வந்து ஒரு மாடெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா அந்த மாடு கட்டி விற்கிறீங்க இல்லையா, பண்ணை இருக்கு இல்லையா, அங்க இருக்கிற மண், இல்லை நீங்க வியாபாரம் செய்யறீங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண், தொழில் செய்யறீங்கன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய மண்ணுங்களை எடுத்து உங்களுடைய போட்டோவை எல்லாமே வச்சு அவங்க செய்வினையை வந்து மயானத்துல செய்வாங்க, இல்ல ஏரி குளத்துல செய்வாங்க, இல்ல ஒரு மாந்திரிகர்கிட்ட போய் செய்து இது எல்லாமே செய்து என்ன பண்ணுவாங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த செய்வன பாதிப்பை கொண்டு வந்து ஒண்ணு உங்க வீட்டை சுத்தி புதைச்சி வைப்பாங்க. அது தாய்த்தா இருக்கலாம், இல்லைன்னா எரிச்ச சாம்பலாக இருக்கலாம், இல்ல அவங்க கொடுத்து அனுப்புறது பன்றியோட ரத்தம், முள்ளம்பன்றியோட முள்ளு. அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா பெண்கள் மாதவிடையான, அது பேர் பெண் சீலைன்னு சொல்லுவாங்க முன்னோர்கள், அதை சுட்டெரிச்சு மயான சாம்பலை சேர்த்து கொண்டு வந்து கூட உங்க வாசப்படியில நீங்க ராத்திரியில போட்டாங்கன்னாக்கா காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே நீங்க வந்து அதை மிதிப்பீங்க. மிதிச்சுட்டு உள்ள போகும்போது அந்த சாம்பலுடன் உள்ள போயிட்டாவே போதும், அன்னையிலிருந்து ஆரம்பிக்கிற பிரச்சனை வீட்டில் வந்து பல வகையான கொடுமைகளா இருக்கும், கஷ்டங்களா இருக்கும், நஷ்டங்களா இருக்கும். நீங்க குலதெய்வத்தை வணங்கிட்டு வந்தா கூட சில நாட்கள் மட்டும்தான் நல்லா இருக்கும். அதான் கேட்டீங்கன்னாக்கா நீங்க போறீங்க, குலதெய்வத்தை வணங்கிட்டு வர்றீங்க, வீட்டுக்குள்ள கூட சாமி கும்பிட்டா கூட சரி, அதை கும்பிட்டு ஒரு வாரம் இல்ல ஒரு 10 நாள், ஒரு சிலருக்கு 3 நாள் தான். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கடுமையான செய்வன பாதிப்பா இருந்தா ரத்த பலிகளை கொடுத்து கோழியை வந்து காவு கொடுக்கறது, இல்லை ஆட்டை கொடுக்கறது, இல்லை நான் சொன்ன மாதிரி வந்து பன்றி, இந்த முள்ளம்பன்றி இருக்கும், இல்லைன்னு கேட்டால் வேற யாரானா பன்றி இருந்தாக்கா அதனுடைய ரத்தத்தால் செய்யப்பட்டதாக இருந்தால் 3 நாளில் உங்கள் வீட்டில் பாதிப்பு கொடுத்துரும். அப்படி பாதிப்புகளை கொடுக்கும்போது ஒற்றுமையாக இருந்த கணவன் மனைவி கூட பிரிவினையை சந்திக்கலாம். கையில் இருந்த எவ்வளவு பணமாக இருந்தாலும் அது விரயமாகலாம், இல்லைன்னாக்கா செலவை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு மாறி மாறி செலவாகிக்கிட்டே இருக்கும். ஆணுக்கு பெண் கட்டுப்பட மாட்டாங்க, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து நடக்க மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு ஒரு நோய் போனால் இன்னொரு நோய் வந்துகிட்டே இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்காது, நிம்மதி இருக்காது. இதுவே உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா அழுகுரல் நித்தமும் இருக்கும், பிரச்சனைகள் நித்தமும் இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு வாழ்க்கையே வேணான்னு சொல்லக்கூடிய அளவிற்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் துன்பங்களும் வந்துகிட்டே இருக்கும். வியாபாரம் பண்றீங்களா, உங்களுக்கு பக்கத்து கடை நல்லபடியா நடக்கும்போது உங்க வியாபாரம் மட்டும் தடைப்பட்டு போகும், வருமானம் வராது. வருமானம் வந்தாலும் வாங்கிய கடனை கொடுக்க முடியாது. அந்த தொழிலே இழுத்து மூடுகின்ற அளவிற்கு பிரச்சனைகள் வந்துடும். அதே மாதிரி நீங்க தொழில் செய்றீங்களா, தொழில வந்து உங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்டு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழில் கூட செய்யறவங்க கூட உங்க வார்த்தைகளை கேட்க மாட்டாங்க. நீங்க உங்களுடைய தொழிலுக்கு அவங்க வந்து உங்களுடைய மனசுக்கு திருப்திக்கு வந்து செய்ய மாட்டாங்க. இப்படியெல்லாம் ஒரு மனிதனை சீரழிப்பது தான் இந்த செய்வன பாதிப்பு. இந்த செய்வன பாதிப்பை அவங்க செய்து உங்களுக்கு எந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு செய்து போட்டுருவாங்க. அப்படி போட்டாங்கன்னாக்கா இத்தனை பாதிப்புகளும் இருக்கும். முதல்ல வந்து செய்வினையின் அறிகுறிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆரம்பத்தில் நோயிலிருந்து தான் அது ஆரம்பிச்சுக்கிட்டு போகும். அப்புறம் பணம் விரயத்துல கொண்டு போய் நிற்கும். அதுக்கு பிறகு வண்டி வாகனம் ரிப்பேர் ஆகுறது, இல்லை விபத்து ஆகுறது. அதில் வந்து ஒரு சிலருக்கு இரத்த காயமும் ஏற்படும். ஏன் கடுமையான மாந்திரிக பாதிப்பாக இருந்தா வீட்டுக்குள்ள தற்கொலை பண்ணிக்கிறது, இல்லை புத்தி சுவாஜனம் இல்லாம வீட்டில் இருக்கிறவங்கள வந்து அதிகமாக கஷ்டப்படுத்துறது, நஷ்டப்படுத்துறது. அது மட்டும் இல்லாம வீடு என்பது சொர்க்கமாக இருக்கக்கூடிய வீட்டை கூட நரகமாக மாற்றி அமைப்பது தான் இந்த செய்வன பாதிப்பு. செய்வன பாதிப்பில் வந்து மொத்தமே 8 வகை இருக்கும். அந்த 8 வகையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வகையான செய்வன பாதிப்பு ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் கொடுக்கும். நான் சொன்ன மாதிரி குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வணங்கிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டுப்படும். இன்னும் கொடூரமான ஏவல் இருக்கு, கொடூரமான இந்த குட்டிச்சாத்தானுடைய மாந்திரிகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ரணபலி வந்து mandrigam இது எல்லாம் வரும்போது அதிகப்படியான தொல்லைகளும் துன்பங்களும் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதிலிருந்து விடுபடுறது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இதுக்கு நான் இன்னொரு பதிவு போடுறேன். அந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்களா கூட செய்து அதிலிருந்து மீண்டு வந்துடலாம். இது செய்வன பாதிப்பால் வருவது தான். அது கூட உங்களுக்கு இரத்த பலி இல்லாமல் சாதாரணமாக செய்தால் இந்த தொல்லையாக இருக்கும். இதுவே வந்து உதிரங்களும் சேர்த்து அவங்க செய்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா கடுமையான பாதிப்புகளும் கடுமையான இழப்புகளும் ஒவ்வொருத்தரும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இந்த உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செய்வன பாதிப்பிலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை இன்னொரு பதிவில் நான் பொறுமையாக போடுறேன், கேட்டு பயன்பெறலாம். நன்றி, வணக்கம்.